இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ரொம்ப அதிக லாபம் கொடுத்த படம் எதை சொல்லுவீங்க?
விரலுக்கேற்ற வீக்கம் தான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது கோடிக்கு மேலே வசூலாச்சு.
அப்பா என்ன பட்ஜெட் தயாரிச்சிங்க? அது ஒன்பது எட்டு ஒன்பது கோடி த கொடுத்துச்சு.
ஒரு ரெண்டு ரூபா தயாரிச்சா எட்டு ஒன்பது கோடி.
இப்போ நாலு மடங்கு கிட்டத்தட்ட.
எஜமான் என்ன ரஜினி படம் வசூலாச்சோ அதே ஈக்குவல் ரசூல் என் படம் ரிலீஸ் ஆச்சு.
வடிவேலு உங்களோட அவ்வளோ படங்கள் உங்களோட படங்கள் நடிச்சிருக்காங்க. அப்புறம் இடையில ஒரு பத்து வருஷம் நடிக்காமலே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா மாமன்னன்ற படத்தை சீரியஸான ஒரு கதாபாத்திரம் பண்றாங்க. பத்து வருஷம் அவர் இல்லாம போனது நடுவில். ராதிகா மேம் பண்ண கேரக்டர் சொல்றீங்களா?
ஆமாம்மா, விஜயசாந்தின்னு சொன்னனால தான் அவருக்கு படமே பண்ணேன். சார் நல்லா கேட்டுட்டீங்களான்னு கேட்டேன். அவங்க இருக்கிறாங்கன்னா நான் பண்ணுறேன். நான் விரலுக்கேற்ற வீக்கம் ரிலீஸ் ஆன டைம் அவர் வந்து இந்தியன் ஒரு படம் எடுத்தார். அது பெரிய ஹிட். அப்படிப்பட்ட ஒரு படம் ரிலீஸ் ஆகி நாலு வாரத்திலே வந்து எங்கள் வீட்டில் வந்து உட்காந்து நீ தான் பண்ணுன்றார். இந்தியன் படம் ரிலீஸ் ஆகும்பொழுது சார் அவரோட வந்து செலவு அதிகமாகி போச்சு. ஒரு அஞ்சு கோடிக்கு மேலே லாஸ் அவருக்கு.
குறைந்த பொருட்செலவுல லாபகரமா நிறைய படம் கொடுத்துருக்கீங்க. நீங்க பண்ணதுல அதிக பட்ஜெட் படம்லாம் இது? நீங்க நீங்க பண்ண படங்கள்ல இதுதான்ப்பா நான் பண்ணதுல அதிகமா பட்ஜெட், என் கையை மீறி நான் பண்ண படம் அப்படின்னு.
நேருக்கு கொஞ்சம் விரலுக்கு ஏற்ற வீக்கம் அதெல்லாம் கூட கொஞ்சம் பட்ஜெட் ஆச்சு.
கொஞ்சம் பட்ஜெட் ஜாஸ்தி தான் பட்ஜெட் ஆச்சு. அது ரொம்ப அதிக லாபம் கொடுத்த படம் எதை சொல்லுவீங்க?
விரலுக்கு ஏற்ற வீக்கம் தான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது கோடிக்கு மேலே வசூலாச்சு.
அப்பா
காலம் மாறி போச்சு. இதெல்லாம் வந்து பெரிய ஹிட்டு.
என்ன பட்ஜெட் தயாரிச்சிங்க? அது ஒன்பது எட்டு ஒன்பது கோடி த கொடுத்துச்சு.
ஒரு ரெண்டு ரூபா தயாரிச்சா எட்டு ஒன்பது கோடி.
இப்போ நாலு மடங்கு கிட்டத்தட்ட மூணு நாலு மடங்கு அதுக்கு லாபம்.
நிச்சயம் நிச்சயம். எஜமான் ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அந்த நேரத்தில் வந்து எஜமான் என்ன ரஜினி படம் வசூலாச்சோ அதே ஈக்குவல் ரசூல் என் படம் ரிலீஸ் ஆச்சு.
எல்லாருமே குடும்ப குடும்பம் போய் படங்களை வரவேட்டின செலவு பத்தின டைம் சொல்றீங்களா நீங்க?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
வரவேட்டின செலவு இல்லை ஒன்னா இருக்க கத்துக்கணும் சொல்றீங்க?
இல்லை, கிட்டத்தட்ட ஏதாவது ஒரு ஹீரோ படங்கள் வரும்போது தான் நம்ம படம் ரிலீஸ் ஆயிடும்.
ஆ ஆமா ஆமா ஆமா.
அதில் வந்து ஈக்குவலாக அதெல்லாம் பண்ணிடணும். நான் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேனே. எல்லாமே என் பொண்டாட்டி தான் ஒரு படம். அது யார் வந்து ஏஎம் ரத்னம் எடுத்த படம்.
ஆ சூர்யா மூவிஸ்
அது ஒரு உதாரணம் எடுத்து சொல்ல. அவர் வந்து அந்த படம் ஒன்று அவர் எடுத்தார். நான் விரலுக்கேற்ற வீக்கம் ரிலீஸ் ஆன டைம் அவர் வந்து இந்தியன் ஒரு படம் எடுத்தார். அது பெரிய ஹிட்டு. கமலஹாசனை வச்சு ஒரு ஹிட்டு படம் கொடுத்தவர். அடுத்தது படம் யார் பண்ணணும்? ஒன்று ரஜினிகிட்ட போகணும், இல்லைன்னா கமல் சங்கர் தான் வச்சு பண்ணணும்.
பெரிய படமா?
அப்படிப்பட்டவர் படம் ரிலீஸ் ஆகி நாலு வாரத்திலே வந்து எங்கள் வீட்டில் வந்து உட்காந்து நீ தான் பண்ணணுன்ற. சார் நான் சின்ன டைரக்டர், சின்ன படம் பண்ணிட்டு இருக்கிறேன், நீ ஏன் என்ன வந்து கேட்குறீங்க? அது இந்தியன் எவ்வளோ பெரிய ஹிட்டு, நான் இப்போ தான் இதை விரலுக்கேற்ற வீக்கன்னு கொடுத்தேன். சார் உங்களுக்கே தெரியல சார் அவங்க படம் என்ன சொல்லுங்க அப்படின்னு. இந்தியன் என்ன வசூல் தெரியுமா? செலவு அதிகம்,
அப்ப நீங்க காலம் மாறி போச்சு தான் சொல்றீங்க. அது பெரிய, ஏன்னா அந்த காலகட்டத்திலே தான் அதுவும் வந்துச்சு.
காலம் மாறி போச்சு.
இந்தியனும் காலம் மாறி போச்சு, ஒரே வருஷம் வந்த படங்கள் தான் அது.
அப்படியா? அது பார்த்து வந்தாங்க. அது வந்து ஆனால் உன் படத்தினுடைய வசூல் என்ன தெரியுங்களா அப்படின்னா. என்னங்கண்ணா அது ஒரு இப்போ அது ஒரு கோடி வசூல் பண்ணுது. எவ்வளோ? தொண்ணூறுரூவா செலவு பண்ணி ஒரு கோடி வசூல் பண்ணுறது வட்டிக்கே சரியாக போயிடும் இல்லையா? ஒரு கோடி வசூல் பண்ண. ஆனால் உங்களுக்கு முப்பது ரூபா கொடுத்து வாங்கினா ஒரு கோடிக்கு மேலே வசூல் ஆகுது.
பா
அப்போ எத்தனை ஃபோர் டைம்ஸ் முந்நூறு மடங்கு, அதாவது வந்து அதிகமாக வந்து உங்களுடைய எங்களுக்கு கிடைக்குது. அப்படிக்கு பண்ணுறதை விட ஏன் உங்கள் படத்தை ஒன்று பண்ணி நான் ஒரு அஞ்சாறு கோடி நானே ரிலீஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாமே சவுத் இந்தியா பூரா.
இந்த காரணால தான் தயாரிப்பு அவர் வெளியே நீங்க நடுவில் பண்ண படம் அது அவர்
நான் ஆமாம், இந்தியன் படம் ரிலீஸ் ஆகும்பொழுது அவருக்கு வந்து ஷார்ட்டேஜ், விற்கல, விற்றாரு, வர விட வந்து செலவு அதிகமாகி போச்சு. ஒரு அஞ்சு கோடிக்கு மேலே லாஸ் அவருக்கு. கடங்காரங்கெல்லாம் வந்து கேட்குறாங்க, என்னங்க உனக்கு க நெகட்டிவ் இல்லைங்க, நான் ஒரு ஏரியா நான் வச்சுருக்கிறேன், நிஜாம் ஏரியான்னு ஒன்று இருக்குது ஆந்திராவில், அந்த ஏரியாவில் நான் ரிலீஸ் பண்ணுறேன், பெரிய ஏரியா, அதில் ஒரு இருபது கோடி வரும், நான் கொடுத்துட்றேன், நானே தான் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு அவங்ககிட்ட லெட்டர் கொடுத்து ரிலீஸ் பண்ணுறேன். அப்புறம் படம் ரிஸ்க்கு, ஓடனா இருபது கோடி வரும், ஓடல்னா அஞ்சு கோடி நஷ்டம், ஊர்லேயே தலை காட்ட முடியாது. அப்படி ரிஸ்க் எடுத்தா நான் ரிலீஸ் போட்டேன் இல்லையா. ஆனால் வந்துச்சு ரிலீஸ்க்கு, ரிலீஸ் வந்தது.
பெரிய மிகப்பெரிய ஹிட் அந்த படம்.
அப்புறம் பணத்தை கொண்டு போய் நான் கொடுத்துட்டேன். ஆனால் ஓவர் ரிஸ்க் அது, அந்த மாதிரி ரிஸ்க்கெல்லாம் யாருமே எடுக்கக்கூடாது. படம் எடுத்தால் வியாபாரம் பண்ணால் முடிஞ்சு.
ம்
உங்களுக்கெல்லாம் படம் எடுத்து தேட்டருக்கு வரதுக்கு முன்னாடியே வியாபாரத்தில் லாபத்தை பார்க்கலாம் ஒரு ப்ரொடியூசர் அப்படின்னா. சரி என்ன பண்ணலான்னுங்க. நான் அப்புறம் கேட்டேன், அவராக வந்து திடீர்னு எனக்கு எவ்வளோ லட்சம் எவ்வளோ லட்சம்னு, நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னா அதோட டபுள்னாரு அவர் சம்பளம் எனக்கு கொடுத்தேன் இல்லையா, கொடுத்து அப்படி பண்ண. அப்போ நான் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஒரு வியாபாரமாக ஒரு ப்ரொடியூசருக்கு அன்னைக்கு இருந்த இந்தியன் படத்தை விட நான் பெட்டர்னு நினச்சி எனக்கு அட்வான்ஸ் முதல்ல கொடுக்குறேன். நீ போய் சங்கர்கிட்ட கொடுங்க, இது கமல்கிட்ட கொடுங்கன்னா அவங்களாம் எப்போ இழுக்கடிப்பாங்க பின்னாடி இல்லையா, அதெல்லாம் முடிச்சுட்டு வர வரைக்கும் என்னால் முடியாது, உங்களுக்கு உடனே வேணும். அது காரணம் நம்ம படம் நான் வந்து நானே ரிலீஸ் பண்ணி நானே எல்லா லாபம் எடுக்கணும்னு நினைக்க மாட்டேன். நாமளும் எடுத்துக்கணும், ரிலீஸ் பண்ணுறவரும் எடுத்துக்கிட்டோம், தேட்டருக்காரரும் எடுக்கட்டும், டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்கட்டும், அங்கே இருக்கிற இவன் இருக்கிற சைக்கிள் ஸ்டாண்டில் இருக்கிறான் அவன் அவன் எடுக்க, எல்லாரும் அனுபவிச்சாதான் அப்புறம் அது வந்து நமக்கு ஒரு இது, அது ஒரு இது இருக்குன்னு அப்படி போயிடுவேன் நான், அவ்வளோதான்.
கேன்டீன்ல இருந்து சைக்கிள் ஸ்டாண்ட் வரைக்கும் எல்லாருமே. ஓ, இப்போ அந்த பொண்டாட்டி, ஐ மீன் எல்லாமே பொண்டாட்டி தான் படம் பண்ணது காரணம் இதுதான். நான் வந்து காலம் மாறி போச்சு பண்ண மேஜிக் வந்து அவர் தேடி வர
ஐயோ அது கூட நான் அவர் காம்பினேஷன் நான் பெருசாக நினச்சேன். அவரு கூட நான் பண்ணி தான் இந்தியா லெவலுக்கு நான் போயிருப்பேன், பெரிய படமாக தான் ஆக்கியிருக்கோம். அது ஒரு சின்ன மிஸ்ஸிங்கில் தான் வந்துச்சு. ஏன்னா அவர் வந்து விஜயசாந்தின்னு சொன்னார்.
ராதிகா மேம் பண்ண கேரக்டர் சொல்றீங்களா?
ஆமாம்மா, விஜயசாந்தின்னு சொன்னதுனால தான் அவருக்கு படமே பண்ணேன்.
அவங்களுடைய மேக்கப் மேன்ல ஆரம்பத்துல அவரு.
லேடிஸ் சார் அவங்ககிட்ட நான் கேட்டேன், அவன் வந்து V.Sekhar விஜயசாந்தின்னா ஓகேன்னாங்க அவங்க. நான் பண்ணிடலாம் சார் அப்படின்னாரு.
ஓ
சார் நல்லா கேட்டுட்டீங்களான்னு கேட்டேன். அவங்க இருக்கிறாங்கன்னா நான் பண்ணுறேன், ஏன்னா கொஞ்சம் பொலிட்டிக்கல் கதை அது.
கரெக்டு.
அது ஒரு கணவன் வந்து பிரதி பிளேஸில் வந்து ஒய்ஃப் வந்து மினிஸ்டர் ஆகுறாங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ளே முட்டிக்குது.
ஆமா ஆமா.
லாலு பிரசாத் யாதவ் இருக்கார்ல, அவர் மேலே வந்து ஊழல் கேஸ் வருது. ஆனால் அவருக்கு செல்வாக்கு இருக்குது. டெல்லியில் இருக்கிறவங்க வேணும்னே அவர் மேலே வந்து ஊழல்லாம் ஜென்ரலாக இருக்கும், பட் இவரை முடக்கணும்னு நினச்சி பண்ணுறாங்க. உடனே தப்பிக்கிறதுக்கு அவருக்கு வழி இல்லை. உடனே என்ன பண்ணுறாருன்னா, தான் கட்சியில் தான் ஒய்ஃபை வந்து உறுப்பினராக்கி அவர் சிஎம் ஆக்கிட்டு இவர் சிறைக்கு போயிடுறாரு. இந்த மேட்டரை வச்சு தான் நான் பண்ணுறேன்.
இதில் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் உல்ட்டா ஆயிடுச்சு ஒய்ஃபு, நீ சிறையில் இரு மச்சான் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. இதுதான் கதை அப்படின்னு. இது விஜயசாந்தி நல்லா இருக்குன்னு நான் சார் நான் தான் சார் விஜயசாந்தியை லிஃப்ட் பண்ணேன்னாரு.
ஆ.
ஓகே நீங்கள் ஓகே, இந்த ஓகேன்னதுனால தான் நான் அவர்கிட்ட ஓகே. இல்லைன்னா என் கம்பெனி நானே பண்ணுறேன், எனக்கு வேலையே இல்லை.
ஆமா.
நான் ஒரு படம் மட்டும்தான் அலைஞ்சேன் நீங்கள் இரு. அதுக்கப்புறம் நான் வந்து கிட்டத்தட்ட மார்வாடிங்க திண்டு போட்டு உட்கார்ற மாதிரி என் ஆஃபீஸு இங்கே தான் வருவாங்க, எல்லாம் இங்கே தான், எல்லா டிஸ்கஷன் அது எல்லாமே இங்கேயே வியாபாரம்லாம் முடிஞ்சிடும்.
ஆ.
அப்படி ஒரு சேஃப்டியாக தான் நான் பண்ணி அவர் கடைசி நேரத்தில் இது போய் இதை போகும்போது இவருக்கு அவங்களுக்கு சம்பள பிரச்சனை வந்துச்சு.
ஆ.
சரி வழி இல்லைன்னா அப்புறம் ராதிகா போட்டு கதையை மாற்றினேன். எனக்கு சரியா ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ண கதையை இன்னொருத்தருக்கு மாற்றும் போது அதிகமாக வேலை செய்யணும். ஒருத்தருக்கு போட்டு தச்ச தச்ச ஷர்ட்டு இன்னொருத்தருக்கு வந்து அளவு மாறும்ல.
ஷர்ட் ஷர்ட்
ஒரு சிலர் கை குட்டியாக இருக்கும், கை நீளமாக இருக்கும், சிலர் ஃபிட்டிங் ஃபிட்டிங்ன்றது முக்கியம் இல்லை, அது சர்வசாதாரணமாக நினைக்கிறாங்க.
ஃபிட்டிங் பிடிக்கணும் கரெக்டா.
ஒன்றுன்னு அந்த இடத்துல நான் தான் தப்பு பண்ண, அவசரப்படக்கூடாது. நான் போ ராதிகாவுக்கு பண்ணும்போது அவ்வளோ எமோ எமோஷனல் இருக்கலாம், இது இருக்கலாம், சென்டிமெண்ட் இருக்கணும். இதெல்லாம் இருந்து கொஞ்சம் மாற்றி பண்ணேன், அது கொஞ்சம் சரியாக வரல.
அவங்க இருந்தனால தான் மணிவண்ணன் சார் உள்ள வர்றாரு அந்த கதையில.
ம்
ஆனா இனிஷியலா நீங்க வேற யாரும் வச்சிருந்தீங்க மனசுல?
வேற மாதிரி சீரியஸ் ஹீரோ வச்சுருந்தேன்.
சீரியஸ் வச்சிருந்து சீரியஸ் இருந்தது.
விஜய் சாந்தி வச்சிருந்தேன்னா அது சீரியஸ் ஹீரோ. இவங்களுக்காக கொஞ்சம் ஹியூமரும் மாற்றி பார்த்தேன். பட் எனக்கு நேரம் அது பல பேர் ஒன்றும் தெரிய மாட்டுது. அதாவது இருக்கிற வேலைகளில் ஒரு படம் வெற்றி பெறுதுன்னா, ஒரு ஒரு உதாரணத்துக்கு சங்கருடைய ஒரு இந்தியனே வெற்றி பெறுதுன்னு வச்சுக்கோங்க. அதில் சங்கருடைய உழைப்பு எவ்வளோ இருக்கும்? நூறு மடங்கு இருக்கும். ஒரு நாள் கூட தூங்கி இருக்க மாட்டான்.
நிச்சயமா
கமலுடைய உழைப்பு எவ்வளோ கம்மியாக தான் இருக்கும் கம்பேரிட்டிவாக. ஒரு டைரக்டரு அது ஒரு ரைட்டராக போயிட்டான்னா ஏகப்பட்ட, அது ரைட்டருக்கு தான் ரொம்ப உழைப்பு. Screen play screen play screen play ஒரு சீனை வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் போட்டு அசைச்சு எல்லாம் பண்ணுவோம்.
எல்லா நேரமும் அதை பத்தி மட்டுமே சிந்தனை இருக்கும்.
அப்படி இருக்கிற பட்சத்தில் அது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க அவசரப்படுறதுனால ப்ரொடியூசருங்க இந்த மாதிரி வம்பல மாட்டிக்கிறாங்க.
ஏன்னா நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். நம்மளே ப்ரொடியூசராகவும் இருக்கும், நம்மளே டைரக்டராகவும் இருக்கணும் போது அதை எப்படி கரெக்டாக ஹேண்டில் பண்ணீங்க நீங்க? சூட்சமம் என்ன அதுக்கு?
அது ஒன்று ஒன்று என்னன்னா உழைப்பு தான். உழைப்பு வந்தாக்கா அதாவது விதி வந்து வலியது, ஆனால் அந்த விதியை கூட மதியால் வெல்லலாம்.
வெல்லலாம். ஆமா,
அப்போ உழைப்பு கொஞ்சம் கூடுதலாக இருந்தால், இப்போ நான் வெற்றி பெற்றதே என்ன பல பேருக்கு தெரியல, அதிர்ஷ்டத்தினால வெற்றி பெறலை. அதிர்ஷ்டம்னா ஒரு படம் ரெண்டு படம் ஓடும், தொடர்ந்துலாம் வந்து ஜெயிக்கணும், தொடர் வெற்றி கொடுக்கணும்.
தொடர் வெற்றிகள் கொடுக்க முடியாது. ஆமா,
அதுவும் வந்து தயாரிப்பாளராக, இயக்குனராக, ரைட்டராக எல்லாத்துலேயும் ஜெயிக்கணும்னா ஒன்று வந்து நம்ம வந்து ஒழுக்கமாக இருக்கணும். பலகீனங்களே அதிகம் இல்லை. தண்ணி, பெண்கள் அப்படின்னு பலகீனமாக இருந்தால் அதுக்கு நேரம் போயிடும், அவங்களுக்கு சொத்து சேர்த்து வைக்கணும் இல்லையா? எனக்கு சம்பளத்தை நான் முக்கியமாக நினைக்காம சொல்லக்கூடிய விஷயம் வந்து நல்ல விஷயமா இருக்கணும், எல்லாருக்கும் பலனுள்ளதாக இருக்கணும். பெரும்பாலும் சினிமாவில் எட்டு மணி நேரம் வேலை செய்தால் டயர்ட் ஆகிடுவாங்க. ஏன்னா ஹார்ட் ஒர்க்கு, மூளை ஒர்க்கு எல்லாம் இருக்குது. நான் பதினாலு மணி நேரம் பாஞ்சு மணி நேரம்லாம் ஒர்க் பண்ணுவேன்.
ரெண்டு ஷிஃப்ட்லாம் ஷூட்டிங் போவேன். டீம் ஒர்க்கு எல்லாமே எனக்கு டீமு. நான் எல்லார்ட்டையும் சொல்லுவேன், இந்த பாருப்பா வெளியில் உனக்கு என்ன சம்பளம் தராங்க? இருபதாயிரம், நம்மகிட்ட பாஞ்சாயிரம் தான் சார். வெளியில் எத்தனை படம் வேலை செய்வேன்? ஒரு படம் வேலை செய்வேன், இல்லைன்னா இன்னொருத்திட்டு போவேன். அங்கே போய் வேலைக்கு அலையவில்லை, அப்புறம் கேப் விழுந்துரும்ல. நீ ஒரு படம் செய்வேன், அப்புறம் ஒரு ஆறு மாதம் வேலை இல்லாமல் தெரியுவேன், அப்புறம் இன்னொரு படம் கிடைக்கும்.
ம்.
அதை விட தொடர்ந்து நான் படம் கொடுக்குறேன்ல, அதனால
அதனாலதான் கேமராமேன் எடிட்டரும் உங்களுக்கு ஒரே ஆளுங்க தொடர்ந்து எல்லாம்.
அதனால தொடர்ந்து வா, இருபத்தஞ்சி வருஷமானாலும் இருக்கலாம். இப்போ எங்கிட்ட வந்தவங்க கல்யாணம் ஆகி குழந்தை குட்டியெல்லாம் பெற்று குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் என் கூட இருந்தாங்க.
வா.
அவங்க குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் என் கூட. அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெகுலர் சம்பளம். ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் கூட ஒரு நாள் லேட் ஆகும், அவங்களுக்கு ஒன்றாம் தேதியான சம்பளம் போயிடும். பேட்டா உண்டு, ட்ரெஸ்ஸு உண்டு, தீபாவளி உண்டு, பொங்கல் உண்டு, ஃபேமிலி மீட்டிங் உண்டு.
ம் ம்.
படம் ரிலீஸ் போடும்போது ஃபேமிலி மீட்டிங் எல்லாரும் கெட் டுகெதர் கண்டிப்பாக எல்லாருடைய ஃபேமிலியும் எனக்கு தெரியும், அவங்களுக்கு எனக்கு தெரியும்.
ஓ, கெட் டுகெதர் மாதிரி எல்லாரும் மீட் பண்ண வைக்கிறது.
அந்த அளவுக்கு ஒரு ஒரு இன்ட்ராக்டாக கொண்டு வந்ததுனால அது வந்து எனக்கு ஒரு பெரிய வெற்றி கொடுத்து.
உங்களுக்கு ஒரு இக்கட்டான நிலைமை வரும்போது மொத்த டிரெக்டர்ஸும் உங்க பக்கம் வந்து நின்னாங்க உங்களுக்காக.
சினிமாவில் குரல் கொடுக்க மாட்டேன், ஓடிடுவாங்க. எல்லாம் சேர்ந்து அத்தனை யூனியன் சேர்ந்து எனக்கு குரல் கொடுத்தாங்க.
அதுதான் என்ன முக்கியமா இருந்தது. அப்படி ஒரு பிரச்சனை வரும்போது ஒதுங்கிடுவாங்க. பட் உங்களுக்கு எல்லாரும் உங்க சைடு நின்னாங்க, வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
ம்
அதனால
அது மட்டும் இல்லை, பேசும்பொழுது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, V.Sekhar யோக்கியம் இல்லை என்றால் சினிமாவில் வேறு யார் யோக்கியம் அப்படின்னு ஒரு கேள்வி வச்சாங்க.
இப்போ எப்படி இருக்கு காமெடியும் சரி குடும்ப படங்களும் சரி?
இல்லை, கொஞ்சம் சரியா இல்லை, வருத்தமாக இருக்கு. சின்ன சின்ன படங்கள் சிலது பண்ணுறாங்க, அவங்க பாவம் ஏதோ மோசம் போராடி பண்ணுறாங்க. சில படங்கள் வெளியில் வருது. ஒரு காலகட்டத்தில் பாருங்க, எம்ஜிஆர் சொன்ன கருத்துக்களை யார் சொன்னா? சிவாஜி கணேசன் மாதிரி சில கலை படைப்புகளை யார் கொடுத்தா? டைரக்டருங்களாம் சொல்லுங்க. எத்தனை மகேந்திர சார் படங்கள்லாம் எப்படிப்பட்ட படங்கள் இந்தியாவில் இருக்க அவார்டுக்கு போனாக்கா மகேந்திர சார் படத்தை பார்த்து மிரண்டு போயிடுவாங்க, பாலு மகேந்திரா பார்த்தா மிரண்டு போயிடுவாங்க.
ம் உண்மை உண்மை உண்மை.
பாரதியார் புரட்சி பண்ணார். அது மாதிரி வியாபாரத்தில் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு குடும்ப விஷயத்துக்கு படத்துக்கு ஏகப்பட்ட வியாபாரம் இருந்தது. பாக்கியராஜ், கே எஸ் கோபாலகிருஷ்ணன், பீம்சிங், பாவரிசை படம்னா வெற்றி மேலே வெற்றி வரும். தயால் ஃபிலிம்ஸ் படம். இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்போல்லாம் வந்து ஒரு டெடிகேட் நல்ல படம் எடுத்து காசு சம்பாரிச்சாங்க. இப்போ காசு சம்பாதிக்கிறதுக்காக மட்டுமே உள்ள வராங்க. இது வந்து நல்லா இருக்காது. சின்ன அதாவது நல்ல படங்கள் வரணும். அது சின்ன படமாக இருந்தாலும் பெரிய படமாக இருந்தாலும் சமுதாயத்துக்கும் நல்லதாக இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக அது நீ நல்ல என்டர்டெயின்மெண்ட் இருக்கணும்.
காமெடி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? காமெடி
அது இதுவாக தான் இருக்குது. ஒரு ஒரு மாதிரி காமெடி கூட வந்து நல்ல ஒரு காமெடி, கொஞ்சம் ஒரு சிந்திக்கிற காமெடி, ஜாலியாக இருக்கிற என்எஸ்கே மாதிரி காமெடி இருக்கலாம். கவுண்டமணி சார் கூட வந்து கொஞ்சம் சட்டையெல்லாம் இருக்கும், ஆனாலும் கூட ஒரு சிரிக்க வைக்கும்.
சரி, ஆமா.
அதுவாக அது இருக்கலாம். கொஞ்சம் சில டைமில் கொஞ்சம் தரம் குறைஞ்சி கூட சில சம்மன் கமெண்ட்லாம் இருக்கும். பட் ஆனால் சிரிக்க வைக்க முடியல. அது வரைக்கும் ஓகே, அதுக்கப்புறம் சரியா வரல.
ஏன்னு கேட்டேன்னா, இப்ப வடிவேலு உங்களோட அவ்வளவு படங்கள் உங்களோட படங்கள் நடிச்சிருக்காங்க. அப்புறம் இடையில ஒரு பத்து வருஷம் நடிக்காமலே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா மாமன்னன்ற படத்துல சீரியஸான ஒரு கதாபாத்திரம் பண்றாங்க. ஸோ அந்த இது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? பத்து வருஷம் அவர் இல்லாம போனது, நடுவுல திருப்பி வந்து.
அவர் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கலாங்க. அந்த ஒரு ஒரு பரவாயில்ல, ஒரு டைம் ஒரு மாதிரி ஒரு பட் இருந்தால் கூட அவர் பெரிய படத்துக்கும் கால் சீட்டு கொடுக்கணும்.
நடுத்தர படத்தை கொடுக்கணும், சின்ன படத்தை. கவுண்டமணிக்கு சொன்னேன் இல்லையா, ஏவிஎம்க்கு ஐம்பது லட்சம் வாங்குறவர் எங்கள்கிட்ட அஞ்சு லட்சம் வாங்குறாருன்ற இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி புதுசாக வர கலைஞர்களுக்கு ஒரு பத்து நாள் அஞ்சு நாள் டேட்டு கொடுத்து கொஞ்சம் கொடுத்தது பார்த்துப்பேன். மம்முட்டி சொன்னேன்ல நான் உதாரணம், மம்முட்டி வந்து கேரளாவில் வந்தால் பத்து லட்சம் வாங்குறாரு. அந்த ஒரு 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 உதாரணத்துக்கு கேரளாவுக்கு ஒரு பத்து பத்து லட்சம் வாங்குறாருன்னா தமிழ்நாட்டுக்குன்னா இருபது லட்சம் வாங்குவார். இந்தி படத்துக்கு முப்பது லட்சம் வாங்குவார். ஏன் இந்த சம்பளத்தை வித்தியாசப்படுத்துறாரு? அந்த ஃபீல்டு வியாபாரத்தை பார்ப்பார்.
ம்.
கேரளாவுக்கு சின்ன ஏரியா அவ்வளோதான், தமிழ்நாடு அதை விட டபுள் தேட்டர் இருக்குது அவ்வளோதான். இந்தியன்றது பெரிய ஃபீல்டு, அங்கே மூணு மடங்கு கேட்பார். அதுவும் மம்முட்டிக்கு அவ்வளோ பெரிய, மம்முட்டி கவுண்டமணி போன்றவர்கள்லாம் வந்து சினிமாவினுடைய வியாபாரம் அது ப்ரொடியூசர் கஷ்டம் எல்லாம் தெரிஞ்சவர். இந்த ரெண்டு பேரும் எனக்கு பிடிச்ச மிக பிடிச்சவர்கள்.
ரொம்ப பிடிச்சவர்.
மிக வந்து எல்லாருக்கும் சாதாரண படம் பண்ணுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
உங்களுடைய மகன் பத்தி சொன்னீங்க, அவர் நடிச்சிருக்கார் சரவண பொய்கையிலன்னு. ஃபேமிலி பத்தி சொல்லலாமா? ஏன்னா உங்களோட மனைவி மிகப்பெரிய உறுதுணையா இருந்திருக்காங்க. அவங்கள வச்சுதான் டைட்டிலோட வச்சு படம் பண்ணிருக்கீங்க, பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும்னு.
ம் ம்
ஃபேமிலி பத்தி சொல்ல முடியும்?
இதுதான் நம்ம படத்தினுடைய பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும் இல்லையா? நான் பெத்த மகனே அம்மாவுக்கு நன்றி, பொண்டாட்டி சொன்னா கேட்டோம் ஒய்ஃபுக்கு நன்றி. அந்த மாதிரி அது குடும்பத்தோடு தான் நம்ம இருக்கிறோன்றது நம்ம படத்தினுடைய டைட்டிலே நம்ம எடுத்து காமிச்சிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் மனைவின்றது ஃபிஃப்டி ஃபிஃப்டி இல்லையா? சிவன் வந்து ஆண் பாதி பெண் பாதின்னு சொன்னார்ல, இப்போதான் வந்து சொல்கிறாங்க, இப்போதான் முப்பது பர்சன்ட் கொடுக்குறாங்க.
அர்த்தநாதீஸ்வரர்.
அந்த காலத்துலேயே சிவன் கொடுத்துட்டார்ல. அதனால் ஆண் பாதி பெண் பாதி ஈக்குவல். அது லவ்வாக இருந்தாலும் அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருந்தால் சுகமாக இருக்கும். அது வந்து ஒரு வெற்றிகரமான காதலாக இருக்கும், வெற்றி பெற ஃபேமிலியாக இருக்கும். பிள்ளைகள் அப்போ தான் வந்து சரியாக ஈகோ இல்லாமல் வளர்க்க முடியும். அதனால நல்ல ஃபேமிலி இருந்தால் நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால்
நல்ல ஹாப்பி லைஃப்க்கு என்ன சொல்லுவீங்க? ஏன்னா நீங்க
ஹேப்பி செல்வர்களுக்கு விட்டு கொடுத்து பண்ணுறது தான் விட்டு, அதாவது வெற்றியே வந்து என்ன தெரியுமா, விட்டு கொடுத்தல். நண்பனுக்கு நீ விட்டு கொடுத்து போனீங்கன்னா அவன் வந்து உனக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணுவான். காதலில் விட்டு கொடுத்தா வெற்றி பெறலாம், கணவன் மனைவி விட்டு கொடுத்தா வெற்றி பெறலாம். நீ கொஞ்ச நாள் அப்பா வந்து டாமினேட் பண்ணலாம் ஃபேமிலியில். அதுக்கடுத்து பசங்க, சின்ன பசங்க பெரிய ஆள் ஆயிட்டாங்கன்னா அவனை உட்கார வச்சு நீ கேட்கணும். விட்டு கொடுத்தல் லைஃப் என்பது அதான் லவ்க்கும் நல்லது, அரேஞ்ச் மேரேஜுக்கு நல்லது, எல்லாமே நல்லது. ரெண்டாவது முடிஞ்ச வரைக்கும் வந்து கூட்டு குடும்பமாக வாழ ட்ரை பண்ணணும். இது ரொம்ப ஃபாரின் கூட வேலைக்கு போகலாம், கொஞ்ச நாள் இருக்கலாம், திரும்ப வந்து வீட்டுக்கு ஊருக்கு வந்து நம்ம மக்களோட இருக்கணும். இல்லைன்னா வெறும் எக்கனாமிக்குன்றதுக்காக பார்த்தா லைஃப் வந்து நல்ல லைஃப் இருக்காது. இந்தியாவுக்கு பெஸ்ட்டு என்னென்னா நல்ல குடும்ப அமைப்பு தான் இந்தியாவுக்கு ஒரு பெருமை.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.